சாகா கல்விக்கு வள்ளற்பெருமான் சொன்ன 43 நிலைகள். வள்ளலாரையும் தத்துவராயரையும் வைத்து கூறப்படும் பொய்கள். எனவே தத்துவராயர் பிரணவதேகி, அவர் நிலையை யாரும் அடையவில்லை என்று வள்ளலார் கூறியிருக்கின்றார் என்பது தவறு. தத்துவராயர்தான் வள்ளலாரின் குரு என்று வீடியோ பதிவிட தொடங்கிவிட்டார்கள்.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. சாகா கல்விக்கு வள்ளற்பெருமான் சொன்ன 43 நிலைகள். வள்ளலாரையும் தத்துவராயரையும் வைத்து கூறப்படும் பொய்கள். துவாதசவெளி, திரையோதசவெளி, சதுர்தசவெளி போன்ற வெளிகள் ஆகியவற்றை பற்றி இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம். இது மூன்றும் அவத்தைகள் தொடர்புடையது. சென்ற பதிவில் கீழ்நிலை அவத்தைகளாக சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த பதிவில் மேல்நிலை அவத்தைகள் பற்றியும் சாகா கல்விக்கு வள்ளற்பெருமான் சொன்ன 43 நிலைகள் பற்றியும் பார்க்க போகின்றோம். சாக்கிரம் என்பது உயிரின் விழிப்பு நிலை, சொப்பனம் என்பது உயிரின் கனவு நிலை, சுழுத்தி என்பது உயிரின் ஆழ்ந்த உறக்க நிலை, துரியம் என்பது உயிரின் மயக்க நிலை, துரியாதீதம் என்பது உயிரின் அடக்க நிலை. இந்த கீழ்நிலை அவத்தைகளில் கருவிகள் கொஞ்சம் கொஞ்சமாக செயலற்று போகின்றது. மேல்நிலை அவத்தைகளில் கருவிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவசியமற்று போகின்றது. உயிர் கருவிகள் இல்லாமலேயே உணர்கின்றது. நமது உடலானது நோட்டு புத்தகம் போன்றது. அதை கொண்டு உயிரானது அறிவை பெற்று வருகின்றது. கற்று முடிக்கும் முன்பே நோட்டு புத்தகம் ஆகியவை இல்லாமல் போனால் அறிவை பெற முடியாமல் போய்விடுவது போல் கீழ்நிலை அவத்தைகள். அறிவை நன்கு பெற்ற பிறகு அந்த நோட்டு புத்தகம் ஆகியவை அவசியமில்லாதது போல் மேல்நிலை அவத்தைகள். அறிவை பெறுவதற்கே உடல்கள் பொருத்தப்படுகின்றது. அறிவை பெற பெற இந்த உடல்களின் அவசியமின்றி உயிர் செயல்படும். அவர்கள் அறிவே வடிவாக இருப்பார்கள். அதனை பேருடம்பு என்பார் வள்ளற்பெருமான். அறிவை பெறாத போது உடல்கள் இன்றி உயிரால் செயல்பட முடியாது. அதனால் தான் உடல் இல்லை என்றால் உயிருக்கு மூடம் உண்டாகும் என்பார் வள்ளற்பெருமான்.
கீழ்நிலை அவத்தைகளில் உணர்வானது உடலில் 5 இடத்திலும், மேல்நிலை அவத்தைகளில் உணர்வானது உடலில் 7 இடத்திலும் காரியப்படும். அவத்தைகள் என்றால் என்ன? கீழ்நிலை அவத்தைகளின் 5 இடம் எது என்று சென்ற 3 பதிவுகளாக விரிவாக பார்த்தோம். பார்க்காதவர்கள் அதனை பார்த்தால் இந்த பதிவு இன்னும் நன்றாக புரியும். சரி, மேல்நிலை அவத்தைகளின் 7 இடம் எது? மேல்நிலை அவத்தைகள் என்னென்ன? சாகா கல்விக்கு வள்ளற்பெருமான் சொன்ன 43 நிலைகள் என்ன என்று இந்த பதிவில் பார்ப்போம். மேல்நிலை அவத்தைகளில் சாக்கிரமாகிய விழிப்பு நிலையானது மூலாதாரத்தில் நவநிலைகளில் பிரம்மா என்ற நிலையில் உண்டாகின்றது. இந்த நிலையில் சாக்கிரத்தில் சாக்கிரம், சாக்கிரத்தில் சொப்பனம், சாக்கிரத்தில் சுழுத்தி, சாக்கிரத்தில் துரியம், சாக்கிரத்தில் துரியாதீதம் என்ற 5 நிலைகள் உள்ளது. அடுத்து சொப்பனமாகிய கனவு நிலையானது நாபியில் நவநிலைகளில் விஷ்ணு என்ற நிலையில் உண்டாகின்றது. சொப்பனத்தில் சாக்கிரம், சொப்பனத்தில் சொப்பனம், சொப்பனத்தில் சுழுத்தி, சொப்பனத்தில் துரியம், சொப்பனத்தில் துரியாதீதம் என்று 5 நிலைகள் இதில் உள்ளது. அடுத்து சுழுத்தியாகிய உறக்க நிலையானது மார்பில் நவநிலைகளில் ருத்திரன் என்ற நிலையில் உண்டாகின்றது. இந்த சுழுத்தியிலும் 5 உள்ளது. அடுத்து துரியமாகிய மயக்க நிலையானது கண்டத்தில் நவநிலைகளில் ஈஸ்வரன் என்ற நிலையில் உண்டாகின்றது. இதிலும் 5 உள்ளது. அடுத்து துரியாதீதமாகிய உயிரடக்க நிலையானது அண்ணாக்கில் நவநிலையில் சதாசிவ நிலையில் உண்டாகின்றது. இந்த துரியாதீதத்திலும் 5 நிலைகள் உள்ளது. இந்த அண்ணாக்கு பகுதியிலேயே மேல்நிலை மூலாதாரம் உள்ளது. ஜீவன் கீழ்நிலை துரியாதீதமாகிய மூலாதாரத்தை சேர்வது மரணத்திற்கு வழிவகுக்கும். மேல்நிலை துரியாதீதமாகிய மூலாதாரத்தை சேர்வது ஜீவ முக்திக்கு வழிவகுக்கும். கீழ்நிலை மூலாதாரம் முதல் மேல்நிலை மூலாதாரம் வரை ஒவ்வொன்றிலும் 5ஆக 25 மேல்நிலை சாக்கிர அவத்தைகள் சகலத்தில் உள்ளது. இதற்கு மேல் சகலத்தில் மேல்நிலை அவத்தைகளில் சாக்கிராதீத அவத்தைகள் உண்டு. புருவ மத்தியில் நவநிலைகளில் விந்து என்ற நிலையில் சாக்கிராதீத அவத்தை உண்டாகின்றது. இந்த சாக்கிராதீதத்தோடு 5 அவத்தைகளும் சேர்ந்து புருவ மத்தியில் 6 அவத்தை உண்டாகின்றது. சாக்கிராதீதம், சாக்கிராதீத சாக்கிரம், சாக்கிராதீத சொப்பனம், சாக்கிராதீத சுழுத்தி, சாக்கிராதீத துரியம், சாக்கிராதீத துரியாதீதம் ஆகிய 6 அவத்தைகள் புருவ மத்தியில் நவநிலைகளில் விந்து என்ற நிலையில் உண்டாகின்றது. அடுத்து தலை உச்சியில் நவநிலையில் நாதத்தில் 5 அவத்தைகள் உண்டாகின்றது. இது சாக்கிராதீதத்தில் சாக்கிர சாக்கிரம், சாக்கிராதீதத்தில் சொப்பன சாக்கிரம், சாக்கிராதீதத்தில் சுழுத்தி சாக்கிரம், சாக்கிராதீதத்தில் துரிய சாக்கிரம், சாக்கிராதீதத்தில் துரியாதீத சாக்கிரம் என்று 5 அவத்தைகள்.
எனவே நமது பிண்டத்தில் மேல்நிலை அவத்தைகளில் சாக்கிர அவத்தைகள் 25, சாக்கிராதீத அவத்தைகள் 11, மொத்தம் 36 ஆத்ம தத்துவாதி அவத்தைகள். இந்த 36 அவத்தைகளை ஆத்ம தத்துவாதி சிவகரணம் 36 என்று கூறுவார் வள்ளற்பெருமான். அதற்கு மேல் உள்ள அவத்தைகள் நிர்மல குரு துரியாதீதம் 7 என்பார். அந்த 7 எதுவென்றால், தலை உச்சிக்கு 2.5 அங்குலத்துக்கு மேல் பரவிந்தில் நிர்மல அவத்தைகள், பரநாதத்தில் பர அவத்தைகள், திக்ராந்தத்தில் குரு நிர்மல அவத்தைகள், அதிக்ராந்தத்தில் குரு பர அவத்தைகள், சம்மௌனத்தில் சிவ அவத்தைகள், சுத்தத்தில் சிவகுரு அவத்தைகள், அதீதத்தில் சிவ நிர்மல குரு அவத்தைகள் என்று 7 அவத்தைகள். இவை ஒவ்வொன்றிலும் 5 அவத்தைகள் உண்டு. ஆத்ம தத்துவ கரணாதி 36 மற்றும் இந்த 7ம் சேர்ந்து 43 அவத்தைகள் சாகா கல்விக்கான நிலைகள். இது பிண்டத்திலும் உண்டு, அண்டத்திலும் உண்டு. அண்ட அனுபவத்தில் உள்ள முதல்நிலை அனுபவத்தை பெற்றவனே சாகா கல்விக்கான முதல்நிலை அனுபவத்தை பெற்ற பிரம்மன். அதையும் கடந்து கடவுள் சமூகத்திலும் இந்த பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன் உண்டு. இந்த நிலைகளில் சுத்த சிவ அவத்தைகள் உண்டு. இந்த சுத்த சிவ அவத்தைகள் அதீதத்திலிருந்து தொடங்குகின்றது. இதனைத்தான் அதீதத்தில் சுத்த சிவமும் உள என்பார் வள்ளற்பெருமான். ஆத்ம தத்துவாதி சிவகரணம் 36, நிர்மல குரு துரியாதீதம் 7, ஆக நிலைகள் 43. சாகா கல்வியை குறித்த 43 நிலைகளில் முதல் நிலை அனுபவத்தை பெற்றுக்கொண்டவன் பிரம்மன். அவனது காலம் ஒரு கல்பம். இப்படி 43 நிலைகளும் ஏறி அனுபவத்தை பெற்றவன் காலம் கடந்த காலாதீதன் என்று சாகா கல்விக்கு 43 நிலைகளை குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். மேலும் இந்த அவத்தைகளை வைத்து வள்ளற்பெருமான் திரையோத சாந்தம் என்றால் என்ன என்று விளக்கி கூறுகின்றார். திரையோத சாந்தமாவது யாதெனில் ஜீவசாக்கிரம், ஜீவ சொப்பனம், ஜீவ சுழுத்தி ஆக 3, நிர்மல சாக்கிரம், நிர்மல சொப்பனம், நிர்மல சுழுத்தி ஆக 3, பரசாக்கிரம், பரசொப்பனம், பரசுழுத்தி ஆக 3, குரு சாக்கிரம், குரு சொப்பனம், குரு சுழுத்தி, குரு துரியம், குரு துரியாதீதம் ஆக 5, ஆக மொத்தம் 14 என்பார் வள்ளற்பெருமான். திரையோத சாந்தம் என்பது 13வது வெளியின் முடிவு. அந்த முடிவே 14வது வெளி. அந்த 14வது வெளி நிலையே சதுர்தச வெளி என்பார்கள். அது அதீதம் என்ற 14வது நிலையில் உள்ளது. திரையோதச வெளி என்பது 13வது வெளி. துவாத சாந்தம் என்பது 12வது வெளியின் முடிவு. அந்த முடிவு 13வது வெளி. அந்த 13வது வெளி நிலையே இந்த திரையோதச வெளி. அது சுத்தம் என்ற 13வது நிலையில் உள்ளது. துவாதச வெளி என்பது 12வது வெளி. அது சம்மௌனம் என்ற 12வது நிலையில் உள்ளது. ஏகதச வெளி என்பது 11வது வெளி. அது திக்ராந்தம் அதிக்ராந்தம் ஆகியவற்றில் உள்ளது. தசவெளி என்பது 10வது வெளி. அது பரவிந்து மற்றும் பரநாதத்தில் உள்ளது. அதற்கு கீழ் 9வது வெளியே நாதவெளி.
இதேபோல் அண்டத்திலும் உள்ளது. இவற்றை கடந்த கடவுள் அனுபவங்கள் உள்ளது. அவற்றை சுத்த சிவ அவத்தைகள் என்பார்கள். அது 14வது வெளியின் நிலையாகிய அதீதத்திலிருந்து தொடங்குகின்றது. வள்ளற்பெருமான் அவற்றை குறிப்பிடும் பொழுது இதற்கு மேலும் உள்ள சுத்த சிவசாக்கிரம், மேற்படி சொப்பனம், மேற்படி சுழுத்தி, மேற்படி துரியம், மேற்படி துரியாதீதம் இவை சேருங்கால் ஜீவ சாக்கிராதி நீக்கப்படும் என்பார். அதாவது தான் அது என்ற பேதமை நீங்கி ஒன்றாக நிற்றல். மேலும் அதீதத்தில் சுத்த சிவமும் உள என்பார். இதில் வெளி என்று பொதுவாக கூறினால் நாத வெளியையும், பரவெளி என்று தசவெளியையும், சித்துரு வெளி என்று ஏகதச வெளியையும், பொருளுரு வெளி என்று துவாதச வெளி மற்றும் திரையோதச வெளியையும், மெய்ப்பதி வெளி என்று திரையோதசாந்தமாகிய சதுர்தச வெளியையும் குறிப்பார்கள். வள்ளற்பெருமான் இந்த அவத்தைகள் பற்றியும் வெளிநிலைகளை பற்றியும் கூறி முடிக்கும் பொழுது இவ்வளவு அனுபவமும் பூர்வத்தில் உள்ள அனுபவிகளால் குறிக்கப்பட்ட நிலைகளில் இல்லை. ஒருவாறு குருதுரிய பரியந்தம் வேத ஆகமங்களாலும் தத்துவராயர் முதலிய மகான்கள் அனுபவத்தாலும் குறிக்கப்படும். அதற்கு மேற்பட்ட அனுபவம் சுத்த சன்மார்க்கத்தில் சாத்தியம் என்று கூறி முடிப்பார் வள்ளற்பெருமான். இவ்வளவு அனுபவமும் பூர்வத்தில் உள்ள அனுபவிகளால் குறிக்கப்பட்ட நிலைகளில் இல்லை என்கின்றார் வள்ளற்பெருமான். இவ்வளவு அனுபவமும் என்பது சுத்த சிவ அவத்தைகள் வரை. இந்த அனுபவம் வரை முன்பு உள்ள அனுபவிகளால் குறிக்கப்பட்ட நிலைகளில் இல்லை என்கின்றார். பலரும் பல அனுபவங்களை பெற்று கூறியிருக்கிறார்கள், ஆனால் இதுவரை குறிக்கப்படவில்லை என்கின்றார். சரி, எதுவரைதான் குறித்து உள்ளார்கள் என்றால் குருதுரியம் வரை என்கின்றார் வள்ளற்பெருமான். அப்படி குருதுரியம் வரை யார் யார் குறிப்பிடுகிறார்கள் என்றால் வேதமும் ஆகமமும் இதுவரை கூறிவிட்டது என்கின்றார் வள்ளற்பெருமான். பிறகு வேறு யார் கூறுகிறார்கள் என்றால் தத்துவராயர் முதலிய மகான்கள் அனுபவத்தாலும் குறிக்கப்படும் என்கின்றார். வள்ளற்பெருமான் இங்கு தத்துவராயர் முதலிய மகான்கள் என்று குறிப்பிடும் பொழுதே தத்துவராய பெருந்தகை மட்டுமல்ல, அவரைப் போல பல மகான்கள் இந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று பொருள். சரி, அதற்கு மேல் யாரும் பெறவில்லையா என்றால் அதற்கு மேற்பட்ட அனுபவம் சுத்த சன்மார்க்கத்தில் சாத்தியம் என்கின்றார். அந்த சுத்த சன்மார்க்க சாத்தியத்தை பெற்ற ஞானிகள் இருக்கின்றார்களா என்றால் பலர் இருக்கின்றார்கள் என்கின்றார் வள்ளற்பெருமான். சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் ஏகம், கடவுள் அருளால் சுத்தமாதி மூன்று தேகங்களை பெற்ற ஞானிகள் அநேகம் என்கின்றார் வள்ளற்பெருமான். அதாவது சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் ஒருவரே, அவர் அருளால் சுத்த தேகம் உட்பட மூன்று தேகங்களை பெற்ற ஞானிகள் பலர் என்கின்றார் வள்ளற்பெருமான். அவர்களை பற்றியும் அவர்கள் அனுபவம் பற்றியும் சுத்த சன்மார்க்க அனுபவங்களை பெற்றவர்களாலே புரிந்து கொள்ள முடியும். இனிப்பை சுவைக்க முடியும், விளக்க முடியாது என்பது போல. விண்ணப்பத்திலும் இந்த சுத்த சன்மார்க்க ஞானிகள் பற்றி கூறுகின்றார் வள்ளற்பெருமான்.
இயற்கை உண்மையர் என்றும் இயற்கை அறிவினர் என்றும் இயற்கை இன்பினர் என்றும் நிர்குணர் என்றும் சிற்குணர் என்றும் நித்தியர் என்றும் சத்தியர் என்றும் ஏகர் என்றும் அநேகர் என்றும் ஆதியர் என்றும் அனாதியர் என்றும் அமலர் என்றும் அருட்பெருஞ்சோதியர் என்றும் அற்புதர் என்றும் நிரதிசையர் என்றும் எல்லாம் ஆனவர் என்றும் எல்லாம் உடையவர் என்றும் எல்லாம் வல்லவர் என்றும் குறிக்கப்படுதல் முதலிய அளவு கடந்த திருக்குறிப்பு திருவார்த்தைகளால் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் நினைத்தும் உணர்ந்தும் புணர்ந்தும் அனுபவிக்க விளங்குகின்ற தனித்தலைமை பெரும்பதியாகிய பெருங்கருணை கடவுளே என்றும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரின் திருவருள் வளத்தால் பொறி புலன் கரணம் முதலிய தத்துவங்கள் அனைத்தையும் வென்று நின்மலராகி தத்துவாந்தத்தில் நின்று தம் உண்மை உணர்ந்து இயற்கை உணர்ச்சியை பெற்று இயற்கை உண்மை கண் இயற்கை இன்பானுபவம் செய்கின்ற சுத்த யோகாந்தர்களும் சுத்த கலாந்தர்களும் சுத்த போதாந்தர்களும் சுத்த நாதாந்தர்களும் சுத்த வேதாந்தர்களும் சுத்த சித்தாந்தர்களும் ஆகிய சுத்த சன்மார்க்க ஞானிகளின் திருக்கூட்டங்களை நன்முயற்சியால் தனித்தனி அடைந்து பத்தியால் பணிந்து அற்புத பெருஞ்செயல் புரிகின்ற ஐயர்களே, அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் பதியாகிய கடவுளின் இயற்கை திருவருட் சமூகம் இருந்த வண்ணம் உள்ளம் உவந்து உரைத்து அருளல் வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றதோறும் திருவார்த்தை அளித்தலின்றி பெருங்கருணை திருக்கண்களில் ஆனந்த நீர் பொழிந்து சும்மா இருக்கின்றனர் என்றும் விண்ணப்பங்களிலும் சுத்த சன்மார்க்க ஞானிகள் பற்றி கூறுகின்றார் வள்ளற்பெருமான். எனவே தத்துவராயர் பிரணவதேகி, அவர் நிலையை யாரும் அடையவில்லை என்று வள்ளலார் கூறியிருக்கின்றார் என்பது தவறு. வள்ளற்பெருமானின் அந்த உபதேச குறிப்பில் தத்துவராயர் முதலிய மகான்களின் அனுபவம் என்று கூறும்பொழுதே பலர் இருக்கின்றார்கள் என்று பொருள்படுகின்றது. மேலும் வேதமும் ஆகமமும் இந்த நிலைகளை கூறுகின்றது என்று கூறுகின்றார் வள்ளற்பெருமான். அடுத்து சுத்த சன்மார்க்கத்தில் 3 தேகங்களை பெற்ற ஞானிகள் அநேகம் என்றும் கூறுகின்றார் வள்ளற்பெருமான். விண்ணப்பத்திலும் தான் சுத்த சன்மார்க்க ஞானிகளை சந்தித்ததையும் அவர்களிடம் இறைவனை பற்றி கேட்டதையும் அவர்கள் இறைவனை பற்றி சொல்ல வார்த்தைகளின்றி கண்களில் ஆனந்த கண்ணீர் ஓடியதையும் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். தத்துவராயரை மட்டும்தான் பெரிய நிலையை அடைந்தார் என்று வள்ளலார் கூறினார் என்று தவறான புரிதலுடன் சில அன்பர்கள் வெளியிட்ட பதிவால் தத்துவராயர்தான் வள்ளலாரின் குரு என்று வீடியோ பதிவிட தொடங்கிவிட்டார்கள். அது முற்றிலும் தவறான கருத்து. அது ஏன், வள்ளற்பெருமானின் குரு யார் என்று மற்றொரு பதிவில் விரிவாக காண்போம். துருவுபர சாக்கிரத்தை கண்டு கொண்டேன், பரம சொப்பனம் கண்டேன், பரம சுழுத்தியும் கண்டு உணர்ந்தேன். குரு பிரம்ம சாக்கிரத்தை கண்டேன், பின் பிரம்மம் குலவிய சொப்பனம் கண்டேன், சிவ சுழுத்தி கண்டேன், குரு துரியம் காண்கின்றேன், சமரச சன்மார்க்கம் கூடினேன் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். இந்த பாடலில் குருதுரியத்திலிருந்து சமரச சன்மார்க்கம் என்று உணர்த்துகின்றார் வள்ளற்பெருமான்.
உபதேச குறிப்பிலும் சமரசம் என்பதற்கு பொருள் எல்லா அந்தங்களினது அந்தமும் தனக்கு பூர்வமாக்கி தானும் தரத்தில் நின்று மருவியது சமரசம். இதற்கு அனுபவம் குருதுரிய ஸ்தானம் என்கின்றார். தனிப்படும் ஓர் சுத்த சிவ சாக்கிர நல்நிலையில் தனித்திருந்தேன், சுத்த சிவ சொப்பனத்தே சார்ந்தேன், கனிப்படுமை சுத்த சிவ சுழுத்தியிலே கழித்தேன், கலந்து கொண்டேன், சுத்த சிவ துரிய நிலை அதுவாய் செனிப்பிலதாய் எல்லாமாய் அல்லதுவாம் சுத்த சிவ துரியாதீதத்தே சிவமயமாய் நிறைந்தேன். இன்புறு சிற்சபை இறையை பெற்ற பரிசதனால் இத்தனையும் பெற்றுங்கே இருக்கின்றேன் தோழி என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். சுத்த சன்மார்க்க அனுபவம் என்பது சுத்த சிவ சாக்கிரத்திலிருந்து தொடங்குகின்றது. சத் மார்க்கம் என்னும் பொருளுக்கு அர்த்தம் 4 வகை. அஃது பூர்வாதி உத்தரோத்தர பரியந்தம். இதன் முக்கிய லட்சியம் சுத்த சன்மார்க்க அனுபவஸ்தானமாகிய சுத்த சிவ துரியாதீத நிலைப்பெறில் விளங்கும் என்று விளக்குகின்றார் வள்ளற்பெருமான். சன்மார்க்கத்தின் பூர்வம், பூர்வ உத்தரம், உத்தரம், உத்தரோத்தரம் ஆகிய அர்த்தங்களின் முதன்மையான லட்சியமே சுத்த சன்மார்க்க அனுபவஸ்தானத்தில் சுத்த சிவ துரியாதீத நிலையில்தான் விளங்கும் என்கின்றார் வள்ளற்பெருமான். வள்ளற்பெருமான் சுத்த சன்மார்க்கத்திற்கு 3 படிகள் கூறுவார். 1 ஷடாந்தங்களின் பொதுவாகிய ஷடாந்த சன்மார்க்கம், 2 சமரச சன்மார்க்கம், 3 சுத்த சன்மார்க்கம். இதில் பரசாக்கிரத்திலிருந்து ஷடாந்த சன்மார்க்கம், குருதுரியத்திலிருந்து சமரச சன்மார்க்கம், சுத்த சிவ சாக்கிரத்திலிருந்து சுத்த சன்மார்க்கம். சுத்த சன்மார்க்க ஞானிகள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள்தான் சுத்த சன்மார்க்க சங்கத்தார். ஒழுக்கம் நிரம்பி கருணையே வடிவாகும் பொழுதே அந்த சங்கத்தில் நாம் அடியெடுத்து வைக்க முடியும். எனவே தன்மட்டில் ஒழுக்கம், பிறர் மட்டில் தயவு என்ற நிலையை பெற முயற்சிப்போம். ஆண்டவரின் மேல் அன்பு தானாக பெருகும். சரி, வள்ளற்பெருமானின் குரு யார்? அவத்தை நிலைகளை ஒரு புராண கதையின் தத்துவ விளக்கமாக கூறுவார் வள்ளற்பெருமான். அந்த புராண கதையும் விளக்கமும் என்ன? வரும் பதிவுகளில் தொடர்ந்து சிந்திப்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். திருவருள் துணை. அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.